Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த நம்பருக்கே வாட்ஸ்அப் மூலியமாகவோ தேவைப்பட்டால் கால் பண்ணியோ டீட்டெயில் கேட்டுக்கலாம். அந்த வாட்ஸ்அப் வந்து நம்பர் இருக்கிறது ஒரு லிங்க் தான். அதை நீங்கள் லேசாக டச் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர், ஏற்கனவே இருக்கிறது எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே ஏற்கனவே உள்ள அவைலபிள் ப்ராடக்ட்டும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது காமாட்சி விளக்கு. ரெண்டு காமாட்சி விளக்கு தான். நல்ல சின்ன சைஸில் இருக்கக்கூடியது. இப்போ உள்ள பீஸ் கிடையாதுங்க, பல ரொம்ப ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி உள்ள பீஸு. ஆனால் புழங்காதது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதனால தான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். 3 இன்ச்சுக்கு 1 இன்ச்சு தான் சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல சின்ன சைஸ், பார்க்கவுமே பிடிச்சி போயிடுது. அவ்வளோ சின்ன சைஸாக இருக்குது, அவ்வளோ அழுத்தமாக நல்லா இருந்துச்சு. ரெண்டும் ஒரே மாதிரி ஜோடியாக வேறு கிடச்சதுனால எடுத்துகிட்டு வந்தேன். ரெண்டும் வந்து உங்களுக்கு 900ன்னு விலை கொடுக்குறேங்க. ஒரு நெய் விளக்கு மாதிரி போடுறதுக்கு வச்சுக்கலாம். நம்ம வெள்ளி விளக்கு வாங்குவோம் இல்லையா, அந்த சைஸ் மாதிரி இருக்கக்கூடியது. சைஸ் சின்னது, ஆனால் நல்ல கண்டிஷனில் அழுத்தமாக திருத்தமாக இருக்கக்கூடியது. ஒவ்வொரு பொருள் நமக்கு பார்க்கும்போதே சிலது வித்தியாசமாக இருக்கிறதுனால எடுத்துகிட்டு வர்றது தான். அடுத்ததாக பார்க்குறது வந்து பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு கெண்டி தான். ரெண்டு கெண்டி, சின்னது ஒன்று பெருசு ஒன்று. இப்போ கொஞ்சம் விளக்குக்கெல்லாம் எண்ணெய் ஊற்றணும் அப்படின்னா நம்ம கையில் படாமல் அதில் இந்த மாதிரி இருக்கிறதுல வச்சு கூட ஊற்றலாம். ஏதோ டைனிங் டேபிளில் எண்ணெய் ஊற்றி வச்சுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். என்ன மாதிரி வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நிறைய பேர் சாமிக்கு வந்து அபிஷேகம் பண்ணுறதுக்குலாம் வச்சுக்கிறாங்க. சின்னது வந்து உங்களுக்கு சைஸ் வந்து 2 இன்ச்சு இருக்கக்கூடியது, பெருசு 4 இன்ச்சு இருக்கக்கூடியது. சின்னது 800 ரூபாய் 800ன்னும், பெருசு வந்து 1300ன்னு விலை கொடுக்குறேங்க. பெருசு ஒரு 1/4 லிட்டர் பிடிக்கும், சின்னது வந்து ஒரு 100 ml பிடிக்கும் கெப்பாசிட்டி. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு கரண்டி தான். இது வந்து நார்மலாக இருக்கக்கூடிய கரண்டி, இன்னொன்று வந்து குழிக்கரண்டி. குழிக்கரண்டி ரொம்ப கிடைக்கிறது. இது நார்மலாக இருக்கிறது, அன்னக்கரண்டி மாதிரி இருக்கக்கூடியது. இது குழிக்கரண்டி, நம்ம சாம்பார் சட்னிலாம் எடுத்து வச்சுக்கிற மாதிரி. குழிக்கரண்டி ரொம்ப கிடைக்க மாட்டேங்குது. கிடைக்க கிடைக்க நம்ம போட்டுட்ருக்கோம். நிறைய பேர் விருப்பப்பட்டு கேட்குறீங்க. கிடைக்கிறத நம்ம அப்பப்போ போடுறது தான். ரெண்டு கரண்டியும் உங்களுக்கு ஒரு கரண்டி வந்து 500 வருங்க. ரெண்டு கரண்டியும் 1000ன்னு விலை கொடுக்குறேன், 1000 ரூபாய். சைஸ் வந்து 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தது பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரெண்டு தாம்பாளம் தான். நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி போட்டிருந்தப்ப கேட்டதுனால திரும்ப வாங்கிட்டு வந்திருக்கேன். இது வந்து பூத்தட்டு மாதிரி இருக்கக்கூடியது. இது சைஸ் வந்து 1.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு சைஸு. நல்ல இது இந்த மாதிரி தாம்பாளம் ஃபுல்லாக அப்படின்னா அந்த வரம்பு வந்து நேராக ஸ்ட்ரெயிட்டாக வரும். அந்தளவுக்கு ஜாயிண்ட்டே இல்லாமல் ஒரே தகடுலேயே மடக்கி விட்ருப்பாங்க. அவ்வளோ கண்டிஷன் நல்லாயிருக்கும். பெருசு வந்து நல்லா 2.25 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்லா அர்ச்சனை பிளேட் மாதிரியே யூஸ் பண்ணலாம். பெரிய சைஸு. இன்றைக்கி ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால அப்படியே செட்டாக போட்டிருக்கேங்க. கிடைக்க கிடைக்க நம்ம போடுறோம், எப்படி வருதோ அந்த மாதிரி போடுறோம். இது ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டும் 2400 ரூபான்னு விலை கொடுக்குறேன், 2400. அடுத்ததாக பார்க்குறது கருங்காலியில் உள்ள ரெண்டு படி தான். படினா மரக்கா டைப்பில் இருக்கக்கூடிய படி. நல்லா அகலமாக, வாய் அகலமாக, உயரம் கம்மியாக நல்லா மரக்கா மாதிரி இருக்கக்கூடியது. நல்லா ஷேப் வித்தியாசமான ஒரு ஷேப்பு. சின்னது ஒன்று பெருசு ஒன்று. யூஸ்வலாக சின்னது ஒன்று பெருசு ஒன்று கிடைக்கவே கிடைக்காது. இதெல்லாமே கலெக்ஷனில் ரொம்ப நம்ம பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்துடுறது. சரி நமக்கு இன்றைக்கி மரத்தில் பொருள் போடுறதுக்கு இல்லை அப்படிங்கும்போது சரி எடுத்து நம்ம இன்றைக்கி சேலில் போடுவோம் அப்படின்னு போடுறது தான். ஏன்னா இதெல்லாம் அவ்வளோ நல்லாயிருக்கும். சைஸ் வந்து 2 இன்ச்சுக்கு 4 இன்ச்சு ஒன்று, ஒன்று சின்னது வந்து 1.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு ஒன்று. ரெண்டும் இப்படி செட்டாக தாங்க விலைக்கு கொடுக்குறேன். 1900 ரூபாய், 1900ன்னு விலைக்கு கொடுக்குறேன். ரெண்டுமே நல்லா யூனிக்கான ஒரு ஷேப்பு. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு பல்லாங்குழி தான். பல்லாங்குழி மடக்கு பல்லாங்குழி கேட்டிருந்ததுனால போட்டிருக்கேன். நான் இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். உங்களுக்கு மயில் மாதிரி டிசைன், நம்ம இந்த நிலவாசப்படியிலலாம் டிசைன் அடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி மயில் மாதிரி டிசைன் கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ அழகாக மடக்கிட்டோம்னா அது பல்லாங்குழினே தெரியாது, ஓப்பன் பண்ணால் மட்டும்தான் தெரியும். நல்லா பார்க்கவுமே அழகாக இருக்கக்கூடியது. சைஸ் 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வரும். எல்லாமே நல்ல ப்ராடக்ட் தான், நம்ம பார்த்து பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். 2900 ரூபாய், 2900ன்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன குண்டா. சிங்கிளாக போடுங்க, ஒரு சின்னதாக கொஞ்சமாக யூஸ் பண்ணுற மாதிரின்னு கேட்குறதுனால இது போட்டிருக்கேன். இது 3 இன்ச்சுக்கு 4.5 இன்ச்சு சைஸ் உடையது. ஒரு சட்னி எடுத்து வைக்க, இல்லை அந்த கொஞ்சமாக ஏதாவது வெஞ்சனம் எடுத்து வைக்க, அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை லிட்டர் பிடிக்கக்கூடியது. 800 ரூபாய், 800ன்னு விலை கொடுக்குறாங்க. மைசூர் சட்டின்னு சொல்லுவோம் அதை. அதில் சின்ன சைஸு. அடுத்தா பார்க்குறது பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு பீஸ் தான் இப்போ பார்க்குறது. இது வந்து உங்களுக்கு ரொம்ப மேலே வந்து எவ்வளோ அக்யூரேட் என்னன்றது சொல்கிறேன் பாருங்கள். இது அக்யூரேட்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி, பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மூடி, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. மூடியே பார்க்க வித்தியாசமாக இருக்கும். அந்த ஒரு ஹைட் வந்து ரொம்பவும் இல்லாமல் கரெக்டாக இருக்கக்கூடியது. இது வந்து ஒரு கடாய்ங்க. பார்க்குறதுக்கு வந்து சாதாரணமாக தெரிஞ்சாலும் கடாய், கடாய்னா தோசைக்கல் மாதிரி இருக்கக்கூடியது. இந்த இதில் வந்து வரம்பு, அதாவது டோட்டலாக அந்த மொத்த இதுவுமே இந்த அளவுக்கு திக்னஸில் இருக்கும். இந்த மொத்த பிளேட், அந்த கடாயோட மொத்த திக்னஸுமே சுற்றிலுமே இந்த அளவு, அதே அளவுக்கு, அதாவது நம்ம விரல் அளவு திக்னஸாக இருக்கும். தூக்கவே முடியாது, அவ்வளோ வெயிட்டாக இருக்கும். இதில் நம்ம வீடியோவில் உங்களுக்கு தெரியலை, பட் யூஸ் பண்ணமா அடுப்பில் வச்சு நம்ம தோசை ஊற்றுறது, ஆம்லேட் போடுறது, அந்த மாதிரி இதுகளுக்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது. இது வந்து மறுபடியும் சொல்கிறேன், இது நார்மல் பிளேட் கிடையாது. இது வந்து ஒரு தோசைக்கல் மாதிரி, அந்த காலத்தில் பித்தளையில் உள்ள தோசைக்கல் மாதிரி இது. இது வந்து நல்லா ஹெவி வெயிட். இது பார்க்குறதுக்கு சிம்பிளாக தெரிஞ்சாலும் 1.5 கிலோ வெயிட் இருக்கக்கூடியது. மூடி கரெக்டாக பொருந்துற மாதிரி, மூடியோடு சேர்த்தோம்னா 2 கிலோ வெயிட் வரும். தூக்கவே அவ்வளோ ஹெவி வெயிட்டாக இருக்கும். சைஸ் வந்து 8 இன்ச்சு, 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது அந்த இது கல். மூடியும் அதே மாதிரி 8.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. இது வந்து ரெண்டும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 3600 ரூபா, 3600ன்னு விலை கொடுக்குறேன். இதில் பார்க்க தெரியாது, இது தூக்கி பார்த்தா தான் அதோட தன்மை தெரியும். 2 கிலோ வெயிட் உள்ளது. அதே மாதிரி இன்னொரு பீஸ் வேணும்னா கிடைக்காது. நல்ல வித்தியாசமான ஒரு பீஸ். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு 4 பிளேட்டு தான். மங்குலையும் நம்ம இதுவும் கொஞ்சம் நல்ல டெக்கரேட்டிவ் பிளேட் மாதிரி, சென்டரில் நம்ம ஃப்ளவர் டிசைன் வரதுனால டெக்கரேட்டிவ் பிளேட் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம், யூசேஜுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் 9 இன்ச்சு சைஸ் உடையது. 4 பிளேட்டும் 2200 ரூபா, 2200ன்னு விலை கொடுக்குறேங்க.
ஒவ்வொரு நாளும் நம்ம வித்தியாசமான பொருட்கள் பார்த்து பார்த்து போடணுங்கிற மாதிரி பார்த்து தான் எடுத்துகிட்டு வரோம். பட் இன்றைக்கி எந்த அளவுக்கு நமக்கு கிடைக்குதோ அந்த அளவுக்கு நம்ம பெனிஃபிஷியலாக பார்த்து நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சைஸ் வந்து 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்து பார்க்குறது மங்களே இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு சட்டி தான். நல்லா 5 பீஸ் இருக்கக்கூடிய அடுக்கு. சின்னதுலேருந்து பெருசு அந்த மாதிரி வரிசையாக இருக்கும். நம்ம சட்னி இந்த மாதிரி எடுத்து வைக்கிறதுக்கு, தயிர் உர ஊற்றுறதுக்குலாம் மங்கு பாத்திரம் ரொம்பவே நல்லாயிருக்கும். வாஷ் பண்ணுறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ஆனால் இது ஹேண்டில் பண்ணுறது மட்டும் கொஞ்சம் பார்த்து பக்குவமாக ஹேண்டில் பண்ணிக்கணும். கீழே போட்டால் மட்டும் சிப்பாயிடும். அதனால் அந்த மாதிரி இல்லாமல் கொஞ்சம் பார்த்து ஜாக்கிரதையாக யூஸ் பண்ணிக்கிறவங்க யூஸ் பண்ணலாம், வாங்கிக்கலாம். சைஸ் வந்து பெருசு வந்து 4 இன்ச்சுக்கு 5.5 இன்ச்சு சைஸ் உடையது. அதுலேயே சின்னது வந்து 2.5 இன்ச்சுக்கு 3.5 இன்ச்சு சைஸ் உடையது. ஒன்று ஒன்றா ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிற மாதிரி. இது செட்டாக தாங்க அப்படியே விலை கொடுக்குறேன். செட்டாக 2600 ரூபா, 2600ன்னு விலை கொடுக்குறேன். அடுக்கெல்லாம் இந்த டைப் அடுக்கு ரொம்ப அவைலபிளே கிடையாது. மார்க்கெட்டில் ரொம்ப அவைலபிள் கிடையாது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். இதில் எல்லாம் பார்த்தோம்னா மேட் இன் ஏஸ்ட்ரியான்னு அதிலேயே போட்டிருக்கோம். அந்த மங்குலேயே மங்கு எனாமல் இதுலேயே பிரிண்டட் ஆகிருக்கும். சில இதில் பேப்பர் ஸ்டிக்கர் போட்டிருக்கோம். இது எல்லாமே வெளிநாடுகள்லேருந்து அந்த காலத்தில் கொண்டு வந்தது தான். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ரொம்ப 2 சொம்பு தான். எல்லா பொருளுமே இப்போ உள்ள பொருள் கிடையாதுங்க, எல்லாமே அந்த காலத்தில் உள்ளது தான். எல்லாமே நல்லா அழுத்தமாக இருக்கும், வெயிட்டாக இருக்கும். இனிஷியல் போட்டிருக்கோம், அடியில் மெழுகோடு இருக்கக்கூடியது. இந்த சின்ன பார்க்க சின்ன சாதாரண சொம்பு மாதிரி இருந்தாலும் பார்த்தா அந்த வரும்பெல்லாம் அவ்வளோ அழகாக மடக்கி விட்ருப்பாங்க. எல்லாத்துலேயுமே இனிஷியல் மாதிரி சின்னதாக சிம்பிளாக போட்டிருக்கோம். நம்ம வந்து செட்டிநாடு பொருட்கள்னால் அதான் அடையாளமே. ரெண்டும் ஒரே மாதிரி ஷேப்பு, ஒரே மாதிரி சைஸ் இருக்கக்கூடியது. இன்றைக்கி நம்ம சொல்கிற ரேட் இப்போ வந்து இது ரெண்டுமே அப்படியே வந்து உங்களுக்கு வெயிட் பார்த்தோம்னா 1.5 கிலோ இருக்கக்கூடியது. நம்ம தனித்தனியாக கொடுக்கலாம். பட் இருந்தாலும் பார்க்க ஒரே மாதிரி இருக்குது. இப்போ இது வந்து நம்ம சொம்பு மாதிரி யூஸ் பண்ணால் ஒரு ஃப்ளவர் வாஸ் மாதிரியும் யூஸ் பண்ணலாம், ரெண்டு சைடு வச்சு யூஸ் பண்ணலாம். அதனால் ரெண்டையும் செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 1.5 கிலோ இருக்கக்கூடியது 2400 ரூபான்னு அது ரெண்டு பீஸும் விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது ஒரு குழம்பு குண்டான் தான். நல்ல பெரிய சைஸில் இருக்கக்கூடிய ஒரு குழம்பு குண்டான். குழம்பு வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதாவது இந்த மாதிரி குண்டான் ரொம்ப எப்பயாவது தான் கிடைக்கும். நல்லா அடுப்பில் வச்சு சமைக்கவே யூஸ் பண்ணலாம். நம்ம போடுற பொருள் எல்லாமே புழக்கத்துக்கு நீங்கள் வாங்குனீங்கன்னா அதை அப்படியே மேலே தூக்கி வச்சிடாம புழங்குற மாதிரியான பொருட்கள் தான் பார்த்து பார்த்து போட்டுட்ருக்கேன். சைஸ் 5 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு குழம்பு குண்டான் 2900 ரூபான்னு விலைக்கு கொடுக்குறேங்க. அதாவது இதோடு இதுக்கு வந்து நல்ல கண்டிஷனில் இருக்குது. இதுக்கு கரெக்டாக பொருந்துற மாதிரி ஒரு மூடி. இது ரெண்டும் அப்படியே செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன், தனித்தனியாக கொடுக்கல. ஏன்னா அன்றைக்கி இந்த குழம்பு குண்டானுக்கு இந்த மூடி இவ்வளோ கரெக்டாக மேட்சாக பொருத்தமாலாம் இன்றைக்கி கிடைக்கிறதே இல்லை. அதாவது பர்ஃபெக்டாக கிடைக்கிறது அப்படின்னா கரெக்டாக ஒரு குழம்பு குண்டான் அதுக்கான மூடினா அதுக்கு அந்தந்த பீஸை நம்ம அதை பிரிக்க வேணாம் அப்படிங்கிறது தான். எவ்வளோ அழகாக அந்த மூடிக்கும் உள் சைடு ஈயம் பூசி அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க. அது ரெண்டும் அப்படியே செட்டாக தாங்க விலை கொடுக்குறேன். 2900 ரூபாய் மூடியோட குண்டான் ப்ளஸ் மூடி. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஆப்பிள் தூக்கு மாதிரி இருக்கக்கூடிய ஒரு தூக்கு. பட் இது ஆப்பிள் தூக்கு மாதிரின்னா அதுலேயே ஹைட்டாக இருக்கக்கூடியது. இது வந்து நல்லா ஒரு நம்ம கட்டி சாதம்லாம் கட்டி எடுத்துகிட்டு போகிற அளவுக்கு யூஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு பெரிய தூக்கு. வித்தியாசமான வாட்டம். இந்த வாட்டத்தில் இன்ன வரைக்கும் நம்ம போட்டதே கிடையாது. இது இப்போ தான் கிடச்சிருக்கு. ஆப்பிள் தூக்குலேயே 2 இன்ச்சு ஹைட்டு கூட இருந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கக்கூடியது. நல்ல கெப்பாசிட்டி வந்து நல்லா கொள்ளளவு நல்லா பிடிக்கும். பார்க்க வெளியில் தெரியாது, ஆனால் பார்த்தோம்னா 5 லிட்டருக்கு மேலே பிடிக்கும். இது பார்க்க சிம்பிளாக இருந்தாலும் 5 லிட்டர் பிடிக்கும். அதே மாதிரி மூடி அந்த ஹேண்டில் பார்த்தோம்னா மர கைப்பிடி வச்சுருக்காங்க. இந்த மர கைப்பிடி வச்சுருக்கிறது எல்லாமே கொஞ்சம் தூக்குவாளிலே கொஞ்சம் பழைய கொஞ்சம் ஏஜ் உள்ளதுன்னு அர்த்தம். ரொம்ப வருஷத்துக்கு முந்தையதுன்னு அர்த்தம். நல்ல கண்டிஷனில் இருக்குது. 5 லிட்டருக்கு மேலே 5 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் இருக்குது. வித்தியாசமான வாட்டம், நம்ம நார்மல் வாட்டம் இல்லாமல் வித்தியாசமான ஒரு வாட்டம். இது வந்து 2800 ரூபாய், 2800ன்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பானை டைப்பு தான். இது நம்ம அதை வந்து சாதம் வடிக்க, பொங்கல் அந்த மாதிரிலாம் வைக்கவும் வச்சுக்கலாம். அது போக சுடுதண்ணி வச்சு நம்ம வைக்கிறதுக்கு வச்சுக்கலாம். இல்லை ஒரு தண்ணி, நார்மல் தண்ணி வச்சு நம்ம கிச்சன் மேடையில் வச்சு புழங்குறதுக்கே வச்சுக்கலாம். ஏன்னா இது வந்து அவ்வளோ ஒரு கண்டிஷன் நல்லாயிருக்கும். ஒரு 7 லிட்டரு 8 லிட்டருக்கிட்ட பிடிக்கக்கூடியது. உள்ளே நல்லா தண்ணி வச்சு நம்ம கிச்சன் மேடையில் வைக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். வாய் அகலமாக இருக்கிறதுனால நல்லா உங்களுக்கு நமக்கு புழங்குறதுக்கு மோந்து குடிக்க கொள்ள ஈஸியாக இருக்கும். திக்னஸும் ஹெவி திக்காக இருக்கக்கூடியது. அடியில் மெழுகோடையே இருக்குது. இது வந்து உங்களுக்கு அந்த பீஸ் வந்து உங்களுக்கு 2900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. இதுவும் நல்ல வித்தியாசமான ஒவ்வொரு பொருளுமே பார்த்து பார்த்து நம்ம வித்தியாசமான பொருட்கள் தான் போடுறோம். நல்ல கண்டிஷனில் உள்ளது. மூடி வந்து இன்றைக்கி கிடைக்கிறதே இல்லை. நம்ம மோஸ்ட்லி நம்ம வாங்கிட்டு வர பொருட்களுக்கு நம்ம பார்த்து பார்த்து சேர்த்து போடணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். அதோட மூடியோடு சேர்ந்தது தான் அது 2900. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.